ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று எல்லாரும் ஆர்டிஓ ஆஃபீஸ் போயிருப்பீங்க லைசன்ஸ் வாங்குறதுக்கு. அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க போயிருந்தாங்க. அப்போ ஆஃபீஸர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கம்மா, எல்லாரும் எட்டு போட்டு காட்டணும், அப்போ தான் லைசன்ஸ் கிடைக்கும். ஓகேவா? Okay sir. வாங்கம்மா, நீங்கள் வந்து எட்டு போட்டு காட்டுங்க. எங்கம்மா வண்டியை காணோம்? சார், நான் chalk piece எடுத்துன்னு வந்திருக்கேன் சார், இதுலேயே எட்டு போட்டு காட்டிடுறேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, டேய் மச்சான், நான் இந்த அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாருன்னு பார்க்க மாட்டேன், வெட்டி வீசிட்டு போயிட்டே இருப்பேன். ஏண்டா ஏண்டா வீட்டில் எதுவும் சண்டையா? என்னது சண்டையா? பின்ன டேய் தாயம் விளையாட்ட சொன்னேன்டா. ஒருத்தவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. டாக்டர், ஏன் இவ்வளோ அடிபட்டிருக்கு, ஏதாவது ஆபத்தான விளையாட்டு எதுவும் விளையாடுறீங்களா? இல்லை டாக்டர், எப்போவாவது என் பொண்டாட்டி எதிர்த்து பேசுவேன். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, டேய் மச்சான், உன்னோட வருங்கால ஆசை என்னடா? எனக்கு பெருசாக ஆசையெல்லாம் ஒன்றுமே இல்லைடா. கரெக்டாக வேலை வேலைக்கு டைமுக்கு சாப்பிட்ணும், நிம்மதியாக நல்லா தூங்கணும். ஆனால் பாரு, எவ்வளோ சாப்பிட்டாலும் வெயிட்டு மட்டும் போடக்கூடாது, அவ்வளோதான்டா. ஒரு ஹாஸ்பிட்டலில், என்ன சார் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? டாக்டர், சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் தலை சுற்றுது டாக்டர். என்னது ஆச்சரியமாக இருக்கே, சைக்கிள் ஓட்டும்போது சக்கரம் தானே சுற்றும். ஏண்டா உன் தங்கச்சிக்கு நேற்று பொண்ணு பார்க்க வந்தாங்களே, முடிவாயிடுச்சாடா? அதெல்லாம் இல்லைடா, அந்த மாப்பிள்ளைக்கு ரொம்ப வயசாயிருக்கு. என்ன வயசாச்சு? முப்பத்தெட்டு வயசாம். டேய், மாப்பிள்ளைக்கு முப்பத்தெட்டு வயசாகிறதே வயசாயிடுச்சின்னு சொல்கிறேன், அதுவே நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் செத்துட்டா மட்டும் சின்ன வயசுலேயே செத்துட்டான் சின்ன வயசுலேயே செத்துட்டான்னு சொல்கிறேன். என்னங்க இந்த கொரோனாவுக்கு போட்ட ஊசி கோவேக்சின்னு எல்லாருக்கும் சைடு எஃபெக்ட் வருமாமே, பேப்பரில் படித்தங்க, நிஜமாவா? ஏய், கல்யாணத்து பக்கம் தான் எல்லாரும் விஷ் you happy married லைஃப்னு சொன்னாங்க, அது மாதிரி தான் இதுவும். முன்னாடிலாம் வானிலை அறிக்கையில் மழை வரும் மழை வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் நல்லா வெயில் அடிக்கும். இப்போ பாருங்கள், வெயில் அதிகமாக இருக்கும் வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் கரெக்டாக நடக்குது. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.